திருவிளையாடல்ல பொதிகை மலை பாட்டு ஒன்று வரும். அப்ப தேவிகா அம்மா தான் அந்த அம்மா நடிக்கிறாங்க. ஒரு வாரம் எப்பயுமே அப்பெல்லாம் பாட்டெல்லாம் ஒரு வாரம் எடுப்பாங்க. ஏதோ அந்த அம்மா வெளியூர் போற வாய்ப்பு வந்தனால கட் ஆயிடுச்சு. திருப்பி எடுக்கும்போது படம் டேக் போயிட்டாங்க, பாட்டு போயிட்டு இருக்கு, நடிச்சிட்டு இருக்காங்க, கட்டுன்ட்டாங்க. அப்போ கட்டுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டாங்க. இங்கே ஒரு மிஸ்டேக் இருக்கு, இந்த கண்டுபிடிங்க யாராச்சுன்னா யாருக்கும் தெரியல, எல்லாம் அதே காஸ்டியூமு, அதே ட்ரெஸ்ஸு, அதே பாட்டு, எல்லாம் மிஸ்டேக் இருக்குன்னு. அப்புறம் அப்போல்லாம் இது ஆல்பம் இருக்கும் இல்லையா, அந்த ஃபோட்டோஸ் எடுப்பாங்களே, ஆல்பமை கொண்டான்னு பார்த்தா அந்த அம்மா வந்து நெத்தியில ஒரு வேற மாதிரி திலகம் வச்சிருக்கும்.
ம்ஹ்ம்.
இந்த இந்த ஷூட்டிங் எடுக்கும்போது திலகம் மாறிடுச்சு, அந்த பொட்டு மாறிடுச்சு. அப்போ எப்படி அது நீங்கள் ஒரே ஷாட்ல நீங்கள் நடிக்கும்போது பொட்டு மாறினா எப்படி அந்த நெத்தியில இருக்க திலகம் அதை அந்த அளவுக்கு மைன்யூட்டா பார்த்துருக்காங்க.
வேற, வேற. ஆமாம்.
பார் ராங்குன்னு சொல்லி அப்புறம் திருப்பி மேக்கப் மாறி அப்புறம் எடுத்தாங்க அந்த சீனை.
இல்ல யோசிச்சு பாருங்க. எவ்ளோ அந்த காட்சிய யோசிக்கும்போது
நினைச்சு பாருங்க. அதான் அவங்களுக்கு தெரியல, மேக்கப் போட்டவருக்கு தெரியல, கேமரால பார்த்து தெரியல தெரியல கண்டுபிடிச்சிட்டாங்க.
அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கு தெரியல. எல்லாரும்.
ராங் தான், தப்பு தப்பு தப்பு, நெத்தியில ஏதோ மிஸ் ஆகுது பாரு, ஏற்கனவே இருந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் நம்ம நேத்து பண்றதே நமக்கு இப்பெல்லாம் சில சமயம் மறதி வந்துடுது.
உண்ம.
அது மாதிரி அந்த நுணுக்கங்களை ரொம்ப பார்ப்பாங்க.